வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. இன்றைக்கி என்னம்மா ஜோசியத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஆமாம் இருக்கு. என்னன்னா, இரு ஆதிபத்தியம் கிரகம் அப்படின்னா என்ன? அதனுடைய விளக்கம் அளிக்க முடியுமா?
இரு ஆதிபத்திய கிரகங்கள் அப்படின்ட்டு சில கிரகங்களை சொல்லுவோம்.
ஓகே.
இப்போது சூரிய சந்திரன் இதை விட்டுடுங்க, ராகு கேதுங்களை விட்டுடுங்க.
ஓகே. ம்.
ராகு கேதுங்களுக்கு எந்த வீடும் கிடையாது.
ம்.
மற்ற 5 கிரகங்களுக்கும்
ம்.
இரு ஆதிபத்தியம் இருக்குது, இரு வீடுகள் இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் செவ்வாய் எடுத்துட்டீங்கன்னாக்கா மேஷத்துக்கும் அவர் தான் அதிபதி, விருச்சிகத்துக்கும் அவர் தான் அதிபதி.
ம். ம்.
சுக்ரன் எடுத்துக்கிட்டால் ரிஷபத்துக்கும் அவர் தான் அதிபதி, துலாத்துக்கும் அவர் தான் அதிபதி.
ம். ம்.
புதனுக்கு மிதுனம் கன்னி,
ஓகே.
குருவுக்கு தனுசு மீனம், சனிக்கு மகரம் கும்பம்.
ம். ம்.
இப்படி இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கின்றன.
ஓகே.
எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை அவங்க செய்வாங்க.
ம்.
இப்போ இரு ஆதிபத்திய கிரகங்கள்னு சொல்கிற இந்த கிரகங்கள் எந்த வீட்டு பலனை செய்வார்கள் அப்படிங்கிறது தான் அடுத்த முக்கியமான ஒரு கேள்வி. உங்கள் கேள்வியும் அதுதான் நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது இரு ஆதிபத்திய கொண்ட கிரகங்கள் எப்படி பலனை செய்யும் அப்படின்ட்டு. இப்போது சில ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள், உதாரணத்துக்கு செவ்வாய் திசையை நடத்துகிறாருன்னா அவர் ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக வருவார், மேஷத்துக்கும் விருட்சத்துக்கும்.
ம். ம்.
எந்த லக்னமோ அந்த லக்னத்துலேருந்து நீங்கள் கணக்கு போடணும்.
ம்.
அப்போ 50% ஒரு வீட்டு பலனும் மற்றொரு 50% மற்ற வீட்டு பலனையும் செய்யும் அப்படின்ட்டு சிலர் சொல்கிறாங்க.
ம். ம்.
சிலர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, முதல் அவங்களுடைய தசையில் முதல் பாதியில் ஒரு வீட்டு பலனையும்
ம். ம்.
மற்ற பாதியில் அடுத்த வீட்டு பலனையும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இது எதுவுமே சரி கிடையாதுமா.
ஓ!
எந்த வீட்டோடு அவர்கள் தொடர்பு கொள்கிறார்களோ அந்த வீட்டு பலனை அதிகமாக செய்வார்கள்.
ம்.
ஒரு 75% செய்வார்கள்.
ம்.
பலன்கள்னு சொல்லும்போது நல்ல பலனா கெட்ட பலனா நான் சொல்லலை. எந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாங்க, அவர் யோகரா அவயோகரா, லக்ன யோகரா அவயோகரா, அதையெல்லாம் வைத்து தான் நல்ல பலனா கெட்ட பலனா அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
நான் சொல்லுது எந்த வீட்டு பலனை அதிகமாக செய்வார்கள் என்றால் எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறார்களோ அந்த வீட்டு பலனை அதிகமாக செய்வார்கள்.
ஆமா. ம். ம்.
ஒரு 75% செய்வார்கள்.
ம்.
எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை எப்படி கணிப்பதுன்னா, உதாரணத்துக்கு செவ்வாய் மேஷத்திலேயே இருக்குது, அதோட தசை நடக்குதுன்னா லக்னத்தோட தொடர்பு கொள்கிறார்.
ம். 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 ஆ.
அதனால் அந்த வீட்டு பலனை அதிகமாக செய்வார், விருச்சிக பலனை அவர் குறைவாக செய்வார் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ம். ம்.
இப்போது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயானது லக்னம் மேஷம், செவ்வாய் மீனத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
தன் வீட்டுக்கு 12ல் மறைகிறார்.
ம்.
அப்போது மேஷத்தில் இருக்கக்கூடிய மேஷ லக்னக்காரனுக்கு அந்த வீட்டு பலனை அதிகமாக செய்ய மாட்டார்.
ம்.
ஏன்னா தன் வீட்டுக்கு அவர் மறைகிறார்.
ஆ.
அதுபோல் 6, 8, 12 மறைந்தாலும் அந்த வீட்டு பலனை அதிகமாக செய்ய மாட்டார்கள்.
ம்.
எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறார்களோ அந்த வீட்டு பலனை செய்வார்கள்.
ம். ஆ.
அப்போ என்ன மாதிரி பலனை செய்வார்கள் என்று எப்படி கணிப்பதுன்னா, அவர் முதல்ல லக்ன யோகரா அவயோகரான்னு பார்த்துக்கணும்.
ம்.
அதை வைத்துக்கொண்டு நல்ல பலனா கெட்ட பலனா அப்படின்னு பார்க்கணும்.
ம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் எந்த வீட்டில் இருந்து கொண்டு அவர்கள் தசை நடத்துகிறார்களோ அந்த வீட்டின் வாயிலாக, அந்த ஆதிபத்தியத்தின் வாயிலாக அவர்கள் பலனை அளிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுக்கணும்.
ஆ. ம். ம். ஓகே.
அதனால் இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்களை கணிக்கும் போது முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவர்கள் லக்ன யோகர்களா அவயோகர்களா,
ம். ம். ம்.
எந்தெந்த வீட்டுக்கு அவர் ஆதிபத்தியம், எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறார், எந்த வீட்டில் இருந்து கொண்டு அவர் தசை நடத்துகிறார், அந்த இடத்தின் மூலமாக பலனை அவர் செய்வார்.
ம். ஓகே. ம். ம். ம்.
இது அந்த கிரகங்கள் தனியாக இருக்கும்போது, அதே கிரகங்கள் லக்ன சுபர்களுடனோ அல்லது இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய தனித்த புதன்,
ம். ஆ. ம். ம்.
வளர்பிறை சந்திரன் அல்லது சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது சுக்ரன், தனித்த புதன் இவர்களோடு தொடர்பு கொண்டு சுபத்துவமாக இருக்கும்போது அந்த நின்ற வீட்டின் பலனை சுப பலன்களாக செய்வார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ம். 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 ஓகே.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுது தானே?
ஆ, புரியுது.
அதாவது இரு ஆதிபத்திய கிரகங்களை கணிக்கும் போது முதலில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது லக்ன யோகரா அவயோகரா,
ம். ம்.
எந்த வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கிறார், மூன்றாவது எந்த வீட்டில் நின்று கொண்டு அவர் தசை நடத்துகிறார்,
ஓகே. ம்.
அடுத்ததாக அவர் சுபத்துவமாக இருக்கிறார்களா, பாவத்துவமாக இருக்கிறார்களா, இதையெல்லாம் வைத்து கொண்டுதான் எப்படி பலன் செய்வார், எவ்வளவு பலன் செய்வார், நன்மையோ தீமையோ எவ்வளவு செய்வார், என்னென்ன பலன்கள் நற்பலன்களோ கெடுபலன்களோ செய்வார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
ம். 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 ஓ.
சரிம்மா, வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் அடுத்த காணொலியில் நீங்கள் கேளுங்க.
ஓகே.
இப்போதைக்கு நன்றி.
நன்றி.